முதுமலை புலிகள் காப்பகத்தில் அளிக்கப்பட்ட சிறப்பு பயிற்சியில் அமெரிக்க பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த கால்நடை மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். தமிழக அரசுடன் அமெரிக்காவில் உள்ள பிரபல வெர்ஜீனியா கால்நடை பல்கலைக்கழகம் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. இதன்படி ஆண்டுதோறும் அப்பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் தமிழகத்திற்கு வந்து பல்வேறு பயிற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி இந்த ஆண்டு சுமார் பத்து அமெரிக்க மாணவர்கள் நீலகிரி மாவட்டம் முதுமலையில் பயிற்சி மேற்கொண்டனர். அப்போது முதுமலை புலிகள் காப்பக வனப்பகுதியை சுற்றி பார்த்த அவர்கள் வனப்பகுதியில் உள்ள பல்வேறு வனவிலங்குகளை பற்றி அறிந்து கொண்டனர். மேலும் தெப்பக்காட்டில் உள்ள வளர்ப்பு யானைகள் முகாமில் யானைகளுக்கு வழங்கப்படும் உணவுப் பொருட்கள், அவற்றின் செயல்பாடுகள் குறித்தும் விரிவாக அறிந்து கொண்டனர்.
Here in Mudumalai about the number of elephants in the reserve here, that there's six to seven hundred elephants. Um, we also learned about the capture programs. Um, we learned how they, uh, what they feed the elephants here, um, as well as their natural habitat that they live in, as well as what they eat.